Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தியடி தித்திப்பட்டு ஆனையடி கண்டாங்கி மேலான விண்ணப்பட்டு மேகவர்ண கண்டாங்கி எங்க கூட பிறந்த பொறப்புக்கு என்னென்ன சீதனம்னா பட்டி நிறைஞ்சு வர்ற பால் மாடு சீதனமுங்க. உட்கார்ந்து பால் கறக்க முக்காலியும் தங்கமுங்க. அணைச்சு பால் கறக்க அணக்கவரும் தங்கமுங்க. இந்த சீமையில என்னென்ன விளையுதோ அத்தனையும் என் பிறப்புக்குங்க. ஆள் போல தலை தோங்கி அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முறுமுறுத்து 16 பெற்று பெருவாழ்வு வாழணுங்க அப்படின்னு வாழ்த்தி நம்ம அப்பா கூட்டம் நம்மளுக்கு கொடுக்குற ஆட்சி மாட்டுக்கு தான் சுழி பார்ப்பாங்களாம். ஆனால் இப்போது நம்ம நாட்டு மாடையே விற்றுட்டு சிந்து மாட்டுக்கு மாறிட்டோம். இப்போ சிந்து மாட்டுலேயும் சுழி பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாட்டு மாட்டிலிருந்து சிந்து மாட்டுக்கு நாம் எதுக்காக மாறணும் அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் புரிஞ்சுக்கணுங்க. நாட்டு மாட்டில் பால் உற்பத்தி திறன் கம்மி, சிந்து மாட்டில் அதிகம். அதனால வந்து நாம் கலப்பின மாடுகளுக்கு போனோம். நம்ம நாட்டு மாட்டில் தான் வந்து சுழி பார்த்தாங்க. இங்கே புதுசாக வந்த புதுவரவில் அவைகளுக்கு சுழிங்கிறதே என்னன்னு கிடையாது. நாம தான் பிடிச்சிக்கிட்டோம் சுழி சுழின்னு. வியாபாரிக விலையை குறைக்கிறதுக்காக சுழி சுழி அப்படின்னு வந்து ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் அதை பிடிச்சிக்கிட்டே அழுகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற 3 மாடு, 3 மாட்டில் எது எதுக்கு சுழி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இது ஏமா இது புதுசு புதுசாக பண்ணிகிட்ருக்கியே அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளோட கருப்பு மாடு போட்ட கண்ணுக்குட்டியில் சுழி இருக்குங்க. அந்த சுழியை பார்த்ததுக்கப்புறம் எல்லா மாட்டையும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க நான். இது நம்ம சட்டை மாடு. சட்டை மாட்டில் எந்த சுழியுமே இல்லைங்க. சுழி இருந்தால் தானே நீ சுழியை பார்ப்ப அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இதில் சுழியே இல்லைங்க. அந்த முன்னால் அந்த ராஜ சுழிங்கிறது மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த சுழியுமே இதில் இல்லை. இவரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னால் திமிழுக்கு பக்கத்தால் திமிலே இல்லை இந்த மாட்டில், அது வேற. அந்த அந்த நேர் மட்டும் ஒரு சுழி இருக்குங்க, வேற எந்த சுழியும் இல்லை. இதுவும் சுழிக்கு பிரச்சனை இல்லாத மாடாயிருச்சு. அடுத்து கருப்பு மாட்டை பார்த்தேங்க. கருப்பு மாட்டுலேயும் எந்த சுழியும் இல்லைங்க. அவரும் வந்து அவர் வேலையை பிரச்சனைக்குரிய நபர் நான் இல்லை, நீ போய் வேலையை பாருமா அப்படின்ட்டாரு. அவருக்கும் வந்து எந்த சுழியும் இல்லைங்க. மாடு மூணுக்குமே இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கண்ணுக்கு ரெண்டுக்கு நேரு சென்டரில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ராஜ சுழியாமாங்க. தலைவருக்கு வந்து இருக்குது, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையா. அந்த காதுக்கு ரெண்டுக்கு மேலே வந்து கொம்பு நேர் இருக்கக்கூடாதாமாங்க. அது சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாதான். நம்ம தலைவருக்கு கொஞ்சம் கீழே இறங்கித்தான் இருக்குது. அது ராஜசுழின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து மாட்டுக்கு இருக்கணுமா, அதனால அதுவும் நல்ல சுழிதானா. பாருங்க, கொம்பு நேர் இல்லை, கொம்புக்கு கொஞ்சம் கீழே இறங்கி இருந்தார். ஸோ அதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலுக்கு நடுவில் இந்த கண்ணுக்குட்டிக்கு சுழியே இல்லைங்க, தள்ளித்தான் இருக்குது.
ஸோ ரெண்டு காலுக்கும் ஒரு அரை அடி தள்ளி வந்து இன்னொரு சுழி இருந்தது. அதுவும் பிரச்சனை இல்லாத சுழி. மொத்தத்தில் சிவப்பி பிரச்சனைக்குரிய நபர் அல்லங்க. அப்படியே இப்படி யூட்டன் போட்டுங்க நம்ம பிளாக்கி கிட்ட வந்தால் அழகாக இருக்காளுங்க. சரி வாடா அப்படின்னு பார்த்தா அவருக்கும் மின்னுக்கெல்லாம் வந்து சுழி இருந்தது. பின்னுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெட்டை சுழி இருக்குங்க. பாருங்களேன், ரெட்டை சுழி இருக்கக்கூடாதான், அது ஒரு ரெட்டை சுழி. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டு காலுக்கு நடுவில் சென்டரில் அந்த சுழி இருக்குங்க. அந்த சுழி வேறு வந்து அசோக சுழியாம். அசோக சுழி அப்படின்னா என்ன அப்படின்னா மாடு வந்து நடக்கும்போது வந்து அந்த சுழி ஆடுங்க. அது வந்து அசோக சுழி, கட்டித்தரைக்கு ஆகாதான். அந்த மாடு இருந்தால் மீதி வந்து நம்மளுக்கு மாடு வந்து வாய்க்காதான். பாருங்க, அது கரெக்டாக அந்த கால் வந்து எடுத்து வச்சுது அப்படின்னா அந்த சுழி வந்து மேலேயும் கீழேயும் போகுதுங்க. நவர்றா அப்படின்னா ஆஹா நான்லாம் நவர மாட்டேன் அப்படிங்கிற நின்றுக்கிட்டு இருக்காரு. கருப்பு கலரில் சட்டை கண்ணுக்குட்டி வந்து நாமெல்லாம் விலைக்கு வாங்கவே முடியாதுங்க. கட்டித்தரையில் ஆகாதுன்னு நினைக்கிறவங்க தான் கழிப்பாங்க. அது கட்டித்தரைக்கு ஆகாத பொருள்னா வந்து ரவுடித்தனம் பண்ணணும், இல்லை வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் தான் விற்பாங்க. இல்லைனா வந்து நம்ம கண்ணுக்குட்டிகளை வளர்த்திக்கிட்டா நம்மளுக்கு சேஃப்டி அப்படின்னு வளர்த்திக்குவாங்க. கண்ணுக்குட்டி அழகான கண்ணுக்குட்டியாக இருக்குது, வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து அசோகச்சுழி பிரச்சனை. சரி வித்தரலாம் அப்படிங்கிற பிளானுக்கு வந்தாச்சுங்க. வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க சொன்னால், வீட்டில் இருக்கிறவங்க சொன்னது வந்து இன்னார வரைக்கும் நான் சொன்னது தாங்க. இந்த மாட்டுக்கெல்லாம் வந்து சுழியே கிடையாது, இதெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னு நம்பிட்டு இருக்க, அதெல்லாம் விட்டுறலாம், நம்ம கறக்கிறது தானே அப்படின்னு வந்து வீட்டில் இருக்கிறவங்க அட்வைஸுங்க. சரி ஓகே, நாம் வந்து பால் கறந்தாலும் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி விற்றா அப்போ வந்து மாடு வந்து பாதி ரேட்டுக்கு தாங்க கேட்பாங்க. நாம் வந்து மாடாக்கி கண்ணுக்குட்டியாக்கி அப்புறம் விற்றோன்னாலும் வந்து அப்பவும் வந்து நம்மளுக்கு ஒரு பலன் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் பிரச்சனைங்க. இவரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவரும் வந்து போட்டப்போ வந்து அந்த ரெண்டு காலுக்கும் நடுவில் பாருங்க, அந்த முன்னால் இருக்கிறது ராஜசுழிங்க, எல்லா மாட்டுக்கும் இருக்குமா. அந்த பின்னாடி காதுக்கு ரெண்டுக்கும் நேர் மேலே, கொம்புக்கு ரெண்டுக்கும் நடுவில் நேர் மேலே இருந்தால் அது சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்குமாமாங்க, அது ஆகாத சுழியாம். இது வந்து கொஞ்சம் கீழே தள்ளி இருக்குது. இந்த சுழி என்ன அப்படின்னா இது அசோக சுழி அல்லங்க. அசோக சுழினா ஒரே டாட் தான் இருக்கும், ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து ஒரு டாட் இருக்கும். இது என்ன அப்படின்னா பிறக்கிறப்ப வந்து சுழியே வந்து நேர் ஒரு லைட்டாக ஒரு கோடு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சு. அது எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னதே, அதெல்லாம் விற்கிறக்காகாது, அதெல்லாம் வளர்த்துற கண்ணுக்குட்டி அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து பெருசாக அந்த சுழியை பற்றி வந்து நான் யாரையும் கேட்கல, பிடிக்கல. சரி ஓகே இழுத்து கட்டலாம், மேய்க்கலாம், ஒரு மாடு ஆயிக்கும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தோப்புக்குள்ளே கட்டியாச்சுங்க. இப்போ இந்த மாடு அசோக சுழின்னு சொன்னதுக்கப்புறம் இவனும் அசோக சுழி தானா அப்படின்னு 2 நாளாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேங்க. கீழே இருந்து அந்த ரெண்டு காலுக்கு நடுவில் கீழே போயிருச்சுங்க அந்த சுழி. கண்ணுக்குட்டி வளர வளர அதுவும் பெருசாகுது. நேர் கோடு மாதிரிக்கு இருக்குங்க, பூராஞ்சுழி மாதிரிக்கு தெரியுது.
பூராஞ்சுழியிலேயே இது வளர் சுழி போலைங்க, மேலே ஏறி வருது. அது என்ன அப்படிங்கிறத வந்து மீதி எல்லா சுழியும் கரெக்டாக இருக்குங்க. அந்த பின்பகுதியிலையெல்லாம் எந்த சுழியும் இல்லை, கால்லையும் சுழி இல்லை. இதையெல்லாம் போய் பார்த்துட்டேன். அந்த சுழி மட்டும் பாருங்கள், அந்த அசோக சுழிக்கு அந்த பக்கம் இருக்கும் இல்லைங்களா ஒரு சுழி, அதுவும் வந்து நம்ம கரெக்டாக அந்த திமிழ் தாண்டித்தான் இருக்குது. இவர் வந்து நம்ம வீட்டுக்கோ அல்லது நம்ம தோட்டத்துக்கோ மொதன்னு வந்து எங்களுக்குன்னு வாங்கின எருமைக்கன்று இந்த எருமைக்கண்ணுங்க. சரி ரைட்டு, எருமைக்கண்ணுக்கும் சேம் ப்ரொசீஜர் தானாமாங்க. இந்த சுழி தான் பார்க்கணுமாமா. வாங்கி கொடுத்தவங்க வந்து பக்கத்தோட தன்னை வாங்கி கொடுத்தாங்க. அந்த அண்ணன் பார்த்து வாங்கினாங்களா என்னன்னு தெரியல, எனக்கு அப்போவெல்லாம் சுழியை பற்றி தெரியல. சரி இவரையும் ஆராய்ஞ்சிடலாமே அப்படின்ட்டு போனேங்க. என்ன பார்க்க வந்திருக்க? என்னை சுழியா பார்க்க வந்திருக்க, வந்து பாருவா அப்படின்ட்டு நின்னாருங்க. அப்புறம்தான் தோணுச்சு, எருமைக்கண்ணில் முடியே இல்லைங்க. முடி இருந்தா தானே suli paarkka, முடியே இல்லை, என்னத்தை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு முன்னால் மூஞ்சியில் பார்த்தேங்க, அங்கேயும் சுழி இல்லை. பின்னாடி பார்த்தா எங்கேயும் சுழி இல்லை. அவரா விடுவனான்னு சொல்லி கையை காலை நக்கிக்கிட்டே இருக்காருங்க. அப்படியே பார்த்தா அந்த முட்டை புறா மாதிரி இருந்ததுங்க எருமைக்கண்ணு. எருமைக்கண்ணில் எந்த சுழியும் கிடையாது, எங்கேயும் சுழி கிடையாது. ஸோ சுழியே இல்லை, நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஓட்டு விட்டாச்சுங்க. பாருங்க, அந்த முன்னால் அந்த முதுகு வடத்தில் மட்டும்தான் வந்து முடி, மீதி முடி பூரா உளுந்துருச்சு. முதல்ல இவ்வளவு முடி உழுகலைங்க, முடி நல்லா தான் இருந்தது. இப்போத்தான் வந்து இவ்வளவு முடி உளுந்துருக்கு. ஏதாச்சும் சத்து குறைபாடா இல்லை வெயிலுக்கா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் வந்து முடியெல்லாம் உதிர்ந்துருச்சுங்க. இவருக்கு தான் வந்து இவரை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதுவான டிக்கெட் ஆகிட்டாருங்க. மூக்குணம் குத்துனதுக்கப்புறம் நாம் அவுத்து விட்டோம் அப்படின்னா கவுத்தை லைட்டாக சுண்டுனாலே வந்து நம்ம பிறவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாருங்க. நம்மகிட்ட இருக்கிற கண்ணுக்குட்டி வந்து நம்மளுக்கு கைப்பழக்கம் பழகிக்கும். இதை கொடுத்துட்டு வேற கண்ணுக்குட்டி வாங்கி பழக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்று எருமைக்கன்று ஒன்று மாட்டுக்கன்று. ரெண்டு பேர்த்துக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாதுங்க. ஒன்றை பிடிச்சிட்டு நம்ம தண்ணி கட்டுறதுக்கு வந்துட்டோம்னா இன்னொன்று கத்து கத்துன்னு கத்தும். ரெண்டையும் அவுத்து விட்டோம்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரிக்கு வருவாங்கங்க. இப்போ தோப்புக்குள்ளே கட்டணும் அப்படின்னா ரெண்டையும் ஒன்றாவே கட்டிக்கிறது. ரெண்டு பேரும் அவங்க வாட்டில் வந்து செட்டில் ஆகிக்கிட்டாங்க. ஆனால் உன்னி அது என்ன சுழின்னு தெரியல, கேட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இது வந்து ஈவினிங் டைமுங்க. பில்லு என்ன அப்படின்னா நாம் உருவி வந்து கட்டித்தரையில் போட்டோம் அப்படின்னா இழுத்து கீழே போட்டு சேதம் பண்ணுது. இந்த மாடு வந்து போரில் உருவி சாப்பிட்டுக்குதுங்க. அதுக்கு வேணுங்கிறத சாப்பிட்டு கீழே படுத்துக்கும். சாணி மட்டும் வந்து போரில் போடாமல் பார்த்துக்கிறது. இதுக ரெண்டும் வந்து உருவி சாப்பிட தெரியறது இல்லைங்க. போட்டு போகிற நோசு நோசுன்னு நோசி பில்லை பூரா இறச்சி பில்லை வந்து கீழே தள்ளிடுதுங்க. அதனால இவங்களுக்கு வந்து உருவி போட்டு போட்டு அவங்கள வந்து வைக்கப்பில் போரில் கட்டியிருக்காங்க. நானும் விசாகனும் வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு செல்லை எடுத்துக்கிட்டு வந்தேனுங்க. குயிக்காக வந்துட்டார். வந்து மாட்டை வந்து நீவி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
இந்த மதியமே பச்சை போட்டுறதுனால இப்போ பச்சை போடுற வேலை இல்லைங்க. வைக்கப்பில் மட்டும் ஒரு 2 டைம் வந்து திங்கிற அளவுக்கு உருவி உருவி போட்டுக்கிறது. நைட்டு வந்து எல்லாம் போடுறது இல்லைங்க. லாஸ்ட்டாக உருவி போடுற பில் கொஞ்சம் சேர்த்து உருவி போட்டுறது. அது பார்த்தாலே காலையில் வந்து கழிச்சிருக்குங்க இருக்கும். அந்த கழிச்சிருக்கிற பில்லை எடுத்து கொண்டு போய் அந்த கண்ணுக்குட்டிக்கு போட்டு அப்புறம் அது ஒரு நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் புது வைக்கப்பில் போட்டுக்கிறதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த டைமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கப்பில் வந்து தீ வைக்காத மாதிரி பார்த்து வைக்கப்பில் போட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. இல்லை அப்படின்னா பாதி பில்லை கழித்து தீ வச்சு அப்படி இப்படி இப்படின்னு வந்து பயங்கர சேதாரம் பண்ணுவோம். இந்த டைம் போட்டிருந்தது வந்து பில்லும் அதிகம்தான் போட்டோம், தீனி அதிகம் இல்லை அப்படிங்கிறதுக்காக போர் பார்த்தீங்கன்னா குயிக்காக குறையுதுங்க. சரி ரைட்டு, அதுகளுக்கும் திங்கிறதுக்கு வைக்கப்பில் மட்டும்தான் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து சேதாரம் இல்லாமல் அதுக்கு வயிற்றுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறதுங்க. சுழியை பற்றி வந்து இன்றைக்கி வீடியோ இருந்தது. வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சது வந்து சொல்லுங்கள். அது அந்த பிளாக் கலர் கண்ணுக்குட்டி சுழி நல்ல சுழியா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ரிப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். விசாகம் வந்து வக்கிப்பில்லை எடுத்து மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கானுங்க. வக்கிப்பில்லை அது வாங்குமா வாங்கலேன்னு கோவம் வந்து மிரட்டுறானுங்க. எந்த மாடு முட்டுறதில்லை அப்படின்காட்டி பிரச்சனை இல்லைங்க. இந்த பொடுசுக்கு இருக்கிற பக்கம் நம்ம ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக பார்த்து வச்சுக்கணும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.